ஹோட்டலில் அசைவ உணவை சாப்பிட்டவர்கள் அடுத்தடுத்து வாந்தி, மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில் தஞ்சமடைந்த சம்பவம் உணவு பிரியர்களை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
ஆசை ஆசையாய் ஹோட்டல் உணவுகளை ருசிக்கும் பலரின் ஃபேவரட் லிஸ்டில் இருக்கும் பிரபல தனியார் அசைவ ஹோட்டலில் அசைவ உணவுகள் சாப்பிட்டவர்கள் பலருக்கு நேர்ந்த கதி அனைவரையும் திடுக்கிட செய்துள்ளது. சென்னை கொடுங்கையூர் பகுதிக்கு உட்பட்ட கண்ணதாசன் நகர் பகுதியில் இயங்கி வரும் பிரபல தனியார் உணவகத்தில் நிஷா என்ற திருநங்கை பொரித்த சிக்கனை பார்சல் வாங்கியுள்ளார். வீட்டிற்கு சென்று தனது குடும்பத்தினருடன் சேர்ந்து பொரித்த சிக்கனை சுவைத்த நிலையில் மறுநாளே குடும்பத்திலிருந்த அனைவருக்கும் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக வீட்டிலிருந்த அனைவரும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சென்ற நிலையில் பின்னர் தண்டையார்பேட்டையில் அமைந்துள்ள காலரா மருத்துவமனையில் 2 சிறுவர்கள் உட்பட 7 பேர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அப்போதுதான் அதே ஹோட்டலில் சாப்பிட்ட ஏராளமானோர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது.
அங்கே ஏற்கனவே எங்களுக்கு முன்னாடியே ஒரு பாப்பா எல்லாம் அட்மிஷன் ஆயிருந்தாங்க. என்னம்மா உனக்கு என்னம்மா, இனிமேல் நாங்கள் அங்கே எஸ்எஸ்பியில் தான் சாப்பிட்டோம் அன்றைக்கி, நாங்களும் அங்கே தான் சாப்பிட்டோம். அப்புறம் தான் வச்சு ஒரு இந்த ஃபுட்டால் தான் இது வந்திருக்குன்னு சொல்லி உடனே நாங்கள் போய் கொடுங்கையூர் P6 police ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டோர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கலாம் என கூறப்படும் நிலையில் புகாரளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என ஆதங்கப்படுகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். இந்நிலையில் பொன்னேரியிலும் இதே ஹோட்டலின் கிளையில் மற்றொரு சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், பிரியாணி மற்றும் சிக்கன் லெக் பீஸ் வாங்கி சாப்பிட்ட 10க்கும் மேற்பட்டோர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஏற்கனவே அந்த உணவகத்தில் அசைவ உணவின் தரம் குறித்து வாடிக்கையாளர்கள் பலர் புகார் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படும் நிலையில் அது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுத்தபாடில்லை என புலம்புகின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள். இந்நிலையில்தான் புரட்டாசி பிறப்பதற்கு முன்பு அசைவ உணவு சாப்பிட்டு விடலாம் என எண்ணி பிரியாணி சாப்பிட்டவர்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவதியுறும் சூழல் ஏற்பட்டதாக குற்றம் சாட்டுகின்றனர். பிரியாணிக்கு பெயர் போன பிரபல உணவகத்தில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரிப்பது தொடர் கதையாகி வரும் நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.